வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி அதில் முக்கன் முக்குண முக்கியம் கிரீடம் கேசபாரம் வகிடு முன்னுச்சி மயிர் லலாடம் புருவம் என்று மேலிருந்து கீழே வரிசையாக சொல்லிக்கொண்டு வரும்போது அடுத்தபடியாக நேத்திரத்துக்கு வருகிறார் யாருக்குமே கண் தான் விசேஷம் கண்ணே கண்மணியே என்று சீராட்டுகிறோமே தவிர காதே மூக்கே என்பது இல்லை கிருபா கடாட்ச பிரபாவத்துக்கு போன தேவிக்கு கண்களை வைத்தே பேர்கள் திவ்ய நாமாக்கள் அநேகம் காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி நீலாயதாட்சி அஞ்சனாட்சி தமிழிலே வடுவகிர் கண்ணம்மை வேர்க்கண்ணியம்மை வேனெடும் கண்ணியம்மை என்றெல்லாம் ஏற்பட்டிருக்கின்றன போன ஸ்லோகம் நாற்பத்தி ஏழு ஸ்லோகத்திலேயே இரண்டு கண்களைப் பற்றி பாசிங்காக போகிற போக்கில் அவை கருவண்டு மாதிரி இருப்பதாக சொல்லிவிட்டார் ஆனாலும் அங்கே பிராதான்யம் புருவத்துக்குத்தான் அங்கே அவளுக்கு விசேஷமான நெற்றிக் கண்ணை பற்றி அடியோடு ஒன்றும் சொல்லவில்லை இங்கே ஸ்லோகம் நாற்பத்தி எட்டு மூன்று நேத்திரங்களை பற்றியும் சொல்கிறார் அக சுதே சவ்யம் தவ நயனம் அர்க்காத்ம கதையா த்ரியாமாம் வாமம் தே சுஜதி ரஜனி நாயகதயா திருதியா தே திருஷ்டி தர தலித ஹேமாம்புஜருஷி சமாத்தத்தை சந்தியாம் திவச நிசையோ அந்தர சரீம் அம்பாளின் வள இடக்கண்கள் பலங்கள் போல கருவண்டு மாதிரியான விழிகளோடு பிரகாசிப்பவை இரண்டு கண்ணுக்கும் நடுவே உள்ள லலாட நேத்திரம் இதற்கு வித்தியாசமாக உருக்கிவிட்ட தங்கம் போன்ற சிவப்பாக இருப்பது அது அக்னி நேத்திரம் ஈஸ்வரன் அந்த கண்ணை திறந்தாலே ஜுவாலை என்று படித்திருக்கிறோமே தீயாக சிவந்தது நெற்றிக்கண் கருகரு என்று விழிகள் மற்ற இரண்டில் ஓடினாலும் இந்த இட வள நயனங்களே சந்திர சூரிய ஸ்வரூபமாகும் புருஷ சூக்தத்தில் மாத்திரம் புருஷனின் மனசிலிருந்து சந்திரனும் கண்ணிலிருந்து சூரியனும் சூரியன் மட்டும்தான் வாயிலிருந்து அக்னியும் உண்டானதாக சொல்லியிருந்தாலும் மீதி எல்லா சாஸ்திர புராணங்களிலும் பரமாத்மாவின் வலது கண் சூரியன் இடது கண் சந்திரன் லலாட நேத்திரம் அக்னி என்றுதான் வருகிறது சூரியன் உள்ளபோது பகல் வேலை உண்டாகிறது இதைத்தான் இந்த ஸ்லோகத்தின் முதல் வரியில் உன் வலது கண் தவ ஸ்வயம் நயனம் போன ஸ்லோகத்தில் சொன்ன ஸ்வயம் என்ற வார்த்தையே இங்கே வலது என்பதற்கு வந்திருக்கிறது சூரியனாக இருக்கும் தன்மையால் அர்க்க சூரியன் ஆத்ம கதையா அவனுடைய தன்மையை கொண்டிருப்பதால் அக பகலை சுதே பிறப்பிக்கிறது என்று சொல்லி இருக்கிறது அகன் என்றால் பகல் டைம் அகர்னிசம் அகோராத்திரம் என்றால் பகலிரவு பூராவும் என்று அர்த்தம் உன் வலது நயனம் சூரியாத்மகமாக இருப்பதால் பகலை பிறப்பிக்கிறது இரண்டாம் வரியில் தே வாமம் என்பதோடும் நயனம் என்பதை தருவித்து கொண்டு உன்னுடைய இடது நயனம் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும் அது ரஜினி நாயக்கதையா ரஜினி என்கிற இரவுக்கு நாயகனான சந்திரனாக இருக்கும் தன்மையால் த்ரியாமாம் ஸ்ருஜதி இரவை சிருஷ்டிக்கிறது ஒரு நாளுக்கு எட்டு யாமம் எட்டு ஜாமம் என்பது இதைத்தான் அதிலே பகல் உஷ காலம் சந்தியா காலம் போக நல்ல இருட்டு வேலையாக இருப்பது மூன்று யாமங்கள் ஒன்பது மணி நேரம்தான் அதனால் ராத்திரி வேலைக்கு த்ரீ யாமா என்று பேர் உன் இடது நயனம் சந்திராத்மகமாக இருப்பதால் இரவை பிறப்பிக்கிறது இரவிலே சந்திரனுக்கு தனி ஆற்றி தே திருஷ்டி மூன்றாவதாக உனக்கு உள்ள நேத்திரம் இடது வலது தவிர நெற்றிக்கு குறுக்கே இருக்கிறதே அந்த நேத்திரம் அது எப்படி இருக்கிறது தர தளித இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வாயை திறந்து மலர்ந்து கொண்டிருக்கிற பூவின் அழகோடு இருக்கிறது அதற்கு வேற என்ன விசேஷ லக்ஷணம் ஹேமாபுஜ ருசி செம்பொற்றாமரை போல் ஜுவலிக்கிறது ஹேம அம்புஜம் பொன் தாமரை மீனாட்சி ஆலயத்தில் பொற்றாமரை குளம் இருக்கிறது ஸ்வர்ண புஷ்கரணி ஹேம புஷ்கரணி என்று அதைச் சொல்வார்கள் அம்பாளுடைய லலாட நயனமே பொற்றாமரையாகத்தான் இருக்கிறது மூசா கோல்டு என்கிற மஞ்சள் பொன்னல்ல நல்ல ரோஸ் மெருகியேற்றிய சவரனான செம்பன் பரமாத்மாவின் வல இடக்கண்கள் முறையே பகல்வேளை ராவேளைகளை உண்டு பண்ணுவதாக பல பேர் சொல்லியிருக்கிறார்கள் நம் ஆச்சாரியால் அதோடு புதிதாக ஒன்று சொல்லியாக வேண்டுமே மற்றவர்கள் லாட நேத்திரத்துக்கு ஒருவேளையும் சொல்லாமல் விட்டுவிட்டார்கள் அதைத்தான் ஆச்சாரியால் நூதனமாக சொல்லிவிடுகிறார் இந்த சிவந்த நெற்றி கண்ணானது திவச நிசையோ பகலுக்கும் இரவுக்கும் அந்த்ர சரீம் நடுவிலே வருவதான சந்தியாம் சந்தியா காலத்தை சமாதத்தை அழகாக உண்டாக்குகிறது திவசம் என்றால் பகல் ஆனால் பொதுவாகவே இரவை விட்டுவிட்டு பகலுக்கு மாத்திரமேயான வார்த்தைகளான தினம் திவசம் தமிழ்நாள் இங்கிலீஷ் டே ஆகிய எல்லாம் இரவும் சேர்ந்த ஒரு முழு நாளையே இருபத்தி நான்கு மணி நேரத்தை குறிப்பிடுவதாகிவிட்டன பகலிலே தான் நமக்கு வியாபாரம் ராத்திரி ஒன்றும் தெரியாமல் தூங்கி போய்விடுகிறோம் என்பதால் இப்படி விசேஷம் ஏற்பட்டிருக்கிறது தவசம் என்கிறோமே அது திவசம்தான் பித்துருக்களுக்கான தினம் என்று அர்த்தம் பகலையும் ராவையும் சொல்லிவிட்டு சந்தியா காலத்தை விடலாமா பகலிலும் மரணம் கூடாது ராவிலும் கூடாது என்று வரம் கேட்ட ஹிரண்ய கசிபுவை சந்தியா காலம் என்று ஒன்று இருப்பதை சாமர்த்தியமாக பிரயோஜனப்படுத்தி கொண்டுதானே பகவான் தீர்த்து கட்டினான் ரா முடிந்து பகல் வருமுன் ஒரு சந்தி பகல் முடிந்து ரா வருமுன் ஒரு சந்தி என்று இரண்டு முறை வருகிற இந்த பிராதஸ் சந்தியா சாயம் சந்தியா காலங்கள் தானே இயற்கையாகவே மனசை பரமாத்மாவிடம் லைக்க பண்ணுகின்றன சந்தியா தானே நம்முடைய மதானுஷ்டானங்களுக்கு பேக் போனாக இருக்கிறது அந்த காலத்தை விடலாமா அம்பாளுடைய வலது இடது நேத்திரங்கள் பகலையும் இரவையும் உண்டாக்கினால் இந்த நேத்திரங்களுக்கு மத்தியில் உள்ள நெற்றிக்கண் இந்த இரண்டு வேலைகளுக்கு மத்தியில் உள்ள சந்தியா காலத்தை சிருஷ்டிக்க வேண்டும் அந்தி சந்தி ஆகாசத்தின் சிவப்பு மாதிரியே நெற்றிக் கண்ணின் கலரும் பொற்சிகப்பாக இருப்பதால் அதுதான் சந்தியா காலத்தை பிறப்பிக்கிறது என்பதில் சந்தேகமில்லை அம்பாள் காலஸ்வரூபிணி என்பதை இந்த ஸ்லோகத்தில் அவள் கண்களை கொண்டே விளக்கியிருக்கிறார் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதை சிருஷ்டிப்பதோடு அம்பாளுடைய கண்கள் நின்றுவிடவில்லை லோகத்தின் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களைச் செய்யும் திரிமூர்த்திகளையே அவைதான் சிருஷ்டிக்கின்றன என்று இன்னொரு ஸ்லோகத்தில் ஸ்லோகம் ஐம்பத்தி மூன்றில் சொல்கிறார் அங்கே சிவப்பு என்று ஒன்றை தனியே பிரிக்காமல் எல்லா கண்களிலும் பொதுவாக உள்ள செவ்வரிகள் வெள்ளை விழி கருப்பு விழி என்கிறவைகளின் மூன்று வர்ணங்கள் முறையே ரஜஸ் சத்வம் தமஸ் என்ற மூன்று குணங்களுக்கு ஆச்சரியமாக இருப்பதாகவும் இவற்றிலிருந்தே பிரளயத்துக்கு பிற்பாடு மறுபடி பிரபஞ்ச வியாபாரம் ஏற்படுவதற்காக அவள் ரஜோமய பிரம்மா சத்வ பிரதானமான விஷ்ணு தமோ மூர்த்தியான ருத்ரன் மூவரையும் படைத்து அவர்களால் படைப்பு காப்பு அழிப்பு முதலியவற்றை செய்வதாகவும் சொல்கிறார் இங்கே அழிப்பு வேலையைச் சொன்னாலும் இன்னொரு இடத்தில் ஸ்லோகம் ஐம்பத்தி ஐந்தில் சாக்ஷாத் தாயாக ஈர்க்கப்பட்ட அம்பாள் சம்ஹாரத்தை பிரளயத்தை உண்டாக்குவதாக சொல்வதா என்று அவருக்கு தோன்றிவிடுகிறது அதனால் நீ கண்ணை மூடினால் லோகம் அழியும் திறந்தால் மறுபடி உதயமாகிவிடும் இப்போது உதயமாயுள்ள லோகம் அழியக்கூடாது என்று உன் தாயுள்ளம் நினைக்கிறது அதனால் நீ கண்ணை கொட்டாமலே இருக்கிறாய் என்கிறார் தேவர்கள் கண் கொட்ட மாட்டார்கள் என்பது பிரசித்தம் நலன் மாதிரியே இந்திரன் முதலான தேவர்கள் வேஷம் போட்டுக்கொண்டு ஸ்வயம்பரத்துக்கு வந்தபோது நிஜ நலன் மட்டும் கண்ணை கொட்டியதாலும் அவன் கால் மட்டும் பூமியில் பட்டதாலுந்தான் தமையந்தி அவனை அடையாளம் கண்டு கொண்டு மாலை போட்டாள் என்று கதை அம்பாளுக்கு இமை கொட்டு இல்லாததற்கு காரணம் கொட்டினால் லோகம் அழிந்துவிடுமே என்று அவள் நினைப்பதுதான் என்று ஆச்சாரியால் ரொம்பவும் அழகாக மாத்ரு ஹிருதயத்தை ரசித்து சொல்கிறார் முக்குண ஆச்சரியமாக அம்பாளின் கண்களில் உள்ள மூன்று வர்ணங்களை பற்றி இன்னொரு விதமாக வேறே ஒரு ஸ்லோகத்தில் ஸ்லோகம் ஐம்பத்தி நான்கு வர்ணனை செய்கிறார் கங்கை வெழுப்பான நதி வெள்ளை சிவனின் முடியிலிருந்து வருகிற வெள்ளை நதி யமுனை கருப்பான நதி காலம் என்றால் கருப்பு காலமேகம் என்கிற மாதிரி யமுனைக்கு காளிந்தி என்று பெயர் கிருஷ்ண சம்பந்தம் உள்ளது அது கிருஷ்ணன் என்றால் கருப்பன் என்றே அர்த்தம் இந்த இரண்டோடு சரஸ்வதி என்பதாக கண்ணுக்கு தெரியாமல் அந்தவாகினியாக அண்டர்க்ரவுண்ட் கரண்டாக ஒரு நதி சேர்ந்து பிரயாகையில் திரிவேணி என்கிறோம் ஆச்சாரியால் சரஸ்வதியை விட்டுவிட்டு சோனா என்ற நதியை சேர்த்து கொள்கிறார் காரணம் அதுதான் சிவப்பு நதியாக இருப்பது சோணம் என்றாலே சிவப்பு அருண சிவப்புக்கு சோணம் என்றும் பெயர் கங்கை சிவன் யமுனை விஷ்ணு என்றால் சோணம் அம்பாள் என்று சொல்லலாம் அம்பாளின் செல்ல பிள்ளை விக்னேஸ்வரன் நதியில் விக்னேஸ்வர ஸ்வரூபமான சிவப்பு சோண பத்திரங்கள் கிடைக்கிறது சோன் என்று சொல்கிற இந்த சோணா நதியில் நானே முழுகி நிறைய சோண பத்திரம் எடுத்திருக்கிறேன் அம்பாளின் கண்ணில் வெள்ளை மொழி கருப்பு மொழி செவ்வரி என்று மூன்று இருப்பது கங்கை யமுனை சோனை என்கிற மூன்று புண்ணிய சங்கமமாய் இருக்கிறது அதனால் பாபமே இல்லாமல் அணகமாக இருக்கிறது அகம் பாபம் அணகம் பாபமே இல்லாத பரம நிர்மலம் இப்படிப்பட்ட சங்கமத்தை கொண்டதான அம்பாளின் திருஷ்டி நம் பாபத்தை போக்கி நம்மை பவித்திரப்படுத்தட்டும் என்று வேண்டிக் கொள்கிறார் பவித்ரி கர்தும் ந என்று இங்கேயும் வழக்கம் போல ந போட்டு நம்மை பவித்திரமாக்கட்டும் என்று எல்லாருக்காகவும் யூனிவர்சல் ப்ரேயராக பண்ணுகிறார் பரம பவித்திரரான நம்முடைய ஆச்சாரியால் ஹரஹரஸ் சங்கரன் ஜெய ஜெய யஸ் ஹர ஹரஹரஸ் சங்கரன் ஜெய ஜெய யஸ் சங்கர மகாபிரி வாச்சரணம் போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திவிடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாப்பிரிவ மகிமை மகாப்பிரி அருள்வாக்கு ஆன்மீக கதைகள் ஆன்மீக தகவல்கள் ஸ்லோகங்கள் ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஹரஹர்சங்கரே ஜெய ஜெய்சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய் சங்கர பிரியவாச்சரணம்